ரோட் ஷோஸ்க்கான இந்த எஸ்ஓபியும் ரொம்ப கடுமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ரோட் ஷோ போனா ஆட்கள் உண்மையிலே ரோட் ஷோவாக இருக்கணும்னா அது விஜய்க்கு தான், தாவேக்காக்கு தாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் அது ரோட் ஷோனாலும் எல்லா ஆட்களை கூப்பிட்டு வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து காட்டுறது தான். தானாக ஜனங்க சேர்றதுன்றது இன்னைக்கு விஜய்க்கு தான். திட்டமிட்டு திமுக அரசு, ஆளுங்கட்சி தவெகவை வந்து அரசியல் நடவடிக்கைகளை தடை செய்ய வேண்டும், தடங்கள் ஏற்படுத்த வேண்டும், ஒதுக்க வேண்டும் என்பதுல குறியா இருக்கிறது. இப்போ 3ஆம் தேதி கிருத்திகை முடிஞ்சிடுச்சுன்னா 4, 5 ஃப்ரீயா தானே இருக்கு. 4ஆம் தேதி தானே இவங்க பரப்புரை, இவங்க பொதுக்கூட்டம் தானே, அதுக்கு என்ன இவங்களுக்கு காவல்துறைக்கு நெருக்கடி? ஸோ அவங்க மைண்ட் செட்டு தெளிவா இருக்குங்க. தவெக கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க, அவங்க போட்டோம், அலையட்டும், அலைய விடுங்க. இப்போ நான் லேட்டஸ்டாக கேள்விப்பட்டேன், இப்போ என்ன போலீஸ் சொல்ல ஆரம்பிச்சிருக்குன்னா, எங்ககிட்ட ஒரு மாசத்துக்கு முன்னால பர்மிஷன் வாங்கணும். அதாவது அதாங்க 4 வாரம்னா ஒரு மாசம் என்ன?
4 வாரத்துக்கு முன்னாடி வாங்கணும்.
நான் என்ன கேட்குறேன்னா, எல்லா கட்சிகளுக்கும் இப்படிதான் இவங்க சொல்றாங்களா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு mathivanan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ விஜய் அவர்கள் தொடர்பான சில விஷயங்கள் வரும்போது உங்களுடைய கருத்துக்கள் கொஞ்சம் கவனிக்கப்படுகிறது. அதில் குறிப்பாக இப்போ அந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா அடுத்து அவருடைய பிரச்சார பயணம் எப்போ அப்படிங்கிற கேள்வி எல்லார் மத்தியிலும் இருந்தது. அதற்கான அறிவிப்புகளும் இப்போ வெளியாயிருக்கு. டிசம்பர் 4ல இருந்து ஆரம்பிக்கிறதாக, சேலத்திலிருந்து ஆரம்பிக்கிறதாக முயற்சி செய்து அதுக்கான அனுமதி கேட்கப்பட்டப்போ அந்த அனுமதி சில காரணங்களால மறுக்கப்பட்டிருக்கு. அதுவும் தவிர்க்க முடியாத காரணங்களாக தான் பார்க்கப்படுது. இந்த பிரச்சார பயணம் ஆரம்பிக்கும் போது அது வந்து எப்படி மக்கள் மத்தியில இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் பார்க்கப்படும், வரவேற்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல இருக்கிற பார்வையாக இருக்கட்டும், இந்த அனுமதி மறுக்கப்பட்டதுல இருக்கிற பார்வையாக இருக்கட்டும், இதை பத்தி தெரிஞ்சு.
அதாவதுங்க, இந்த கரூர் சம்பவம் ஒரு துயரமான சம்பவம் தான். அந்த கட்சிக்காரங்களே அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு it needed 40-50 days ஆச்சுங்க.
ஸோ எல்லாமே வந்து நம்ம வந்து நார்மலாக ஆகி தானே ஆகணும் ஒரு கட்டத்தில். அந்த அடிப்படையில் அந்த கட்சியும் வந்து இன்றைக்கி வந்து மகாபலிபுரத்தில் அவங்களெல்லாம் வர வச்சு அவங்களுக்கு வந்து ஆறுதல் உதவியெல்லாம் செஞ்ச பிறகு அவங்களே வந்து அரசியல் நடவடிக்கையை துவங்கிட்டாங்க. இந்த சிறப்பு மாநில பொதுக்குழு கூட்டம் நடத்தினாங்க.
பொதுக்குழு.
அதில் வந்து ஏற்கனவே சொன்ன பல விஷயங்களை ரீட்ரேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பயணம், அந்த சுற்றுப்பயணத்தை தொடங்க வேண்டிய அவசியம் இருக்குது இல்லையா? ஏன்னா அது அப்ரப்டாக தானே முடிஞ்சது கரூரில். அவங்க ஒரிஜினலாக போட்டுட்டு இருந்த டைம் டேபிள் படி அது போக முடியல இல்லை.
கரெக்ட்.
ஆனால் இப்போ என்னன்னா, இப்போ எல்லாமே மாற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ரோட் ஷோ வந்து எஸ்ஓபி இன்னும் ரெடி ஆகலை. எஸ்ஓபி வந்து ரெடியாக்கி அப்புறமா கோர்ட் அதை அப்ரூவ் பண்ண பிறகு தான் அந்த அடிப்படையில் தான் இனிமேல் ரோட் ஷோ நடத்த வேண்டியிருக்கும். அது கூட பழைய மாதிரி பஸ்ஸில் போய் ரோட் ஷோலாம் இனி விஜய் பண்ணுவார்னு நான் நம்பலை, எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்களுக்கும் அனுபவம் இருக்குது இல்லைங்களா? ஏன்னா இந்த பஸ்ஸில் போனது பின்னாலேயே நிறைய பேர் போய் மோட்டார் சைக்கிளில் அவரை ஃபாலோ பண்ணுறது, எவ்வளோ சொன்னாலும் வந்து கேட்காம பிடிவாதமாக இருக்கிறது, இதெல்லாம் கணக்கில் வச்சு I think they will avoid road shows. ரெண்டாவது, ரோட் ஷோஸ்க்கான இந்த எஸ்ஓபியும் ரொம்ப கடுமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ரோட் ஷோ போனால் ஆட்கள் உண்மையிலே ரோட் ஷோவாக இருக்கணும்னா அது விஜய்க்கு தான், தாவேக்காக்கு தாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் அது ரோட் ஷோனாலும் எல்லாம் ஆட்களை கூப்பிட்டு வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து காட்டுறது தான். தானாக ஜனங்க சேர்றதுன்றது இன்றைக்கி விஜய்க்கு தான். ஸோ அந்த ரோட் ஷோ பற்றிய எஸ்ஓபி கூட்டத்தில் கூட விஜய் கட்சிக்கு அழைப்பு இல்லாமல் தான் நடத்துனாங்க. விஜய் கட்சி தாவேக்காவால் தான் அந்த சப்ஜெக்டே வந்தது. ஆனால் என்ன ஒரு சின்ன டெக்னிக்கல் ரீசன் சொல்லிட்டாங்கன்னா, அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, அது ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி தான் அப்படின்றாங்க. நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, நீங்கள் எஸ்ஓபி போடுறது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தான். அப்போ எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அந்த road show, public gathering, rallies, பெரிய மாநாடுகள்லாம் நடத்தும்போது அப்போ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் கேட்கணும் இல்லை, ஆல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் ஒப்பீனியன் நீங்கள் கணக்கில் எடுக்கணும் இல்லையா? அப்போ அதில் வந்து தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு தவெகவை பங்கேற்க அழைக்காதது அது சரியில்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தான் காட்டுது. எல்லா இன்ட்ரெஸ்டட் பார்ட்டியும் கூப்பிடணும், முடிவு நீங்கள் எடுங்க, அப்புறம் கோர்ட்டு அதை அப்ரூவ் பண்ணுறது இருக்கட்டும். ஆனால் சம்மந்தப்பட்ட ஆல் குரூப்ஸையும் நீங்கள் கூப்பிட்ருக்கணும் இல்லை, ஏன் கூப்பிடல? அதுக்கு இது என்ன, இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தான் ஊர்வலம் நடத்துமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் எம்எல்ஏ எம்பி இருக்கிறவங்க தான் ரோட் ஷோ நடத்தணுமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, எனி பொலிட்டிக்கல் பார்ட்டி. அப்போ
சார், இந்த எஸ்ஓபின்றது இன்னும் முடிவு செய்யப்படலை இல்லையா? இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ எஸ்ஓபி வரட்டுங்கிறதுக்காக தான் அனுமதி கொடுக்காம இருக்கிறாங்களா?
இல்லை, நான் கேட்கறது எஸ்ஓ இல்லை இல்லை நான் கேட்கறது அதை அடுத்து பேசுவோம்.
அப்படி பாருங்க.
எஸ்ஓபியை இறுதி செய்வதற்கான அரசியல் கட்சிகள் கூட்டம் கூட்டினாங்க இல்லையா, அதில் ஏன் வந்து கூப்பிடல தவெகவை? கூப்பிட்டுருக்கணும் இல்லை, அவங்களும் ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் தானே. அப்போது திட்டமிட்டு திமுக அரசு ஆளுங்கட்சி தவெகவை வந்து அரசியல் நடவடிக்கைகளை தடை செய்ய வேண்டும், தடங்கள் ஏற்படுத்த வேண்டும், ஒதுக்க வேண்டும் என்பதில் குறியா இருக்கிறதுன்றத ஒரு பாயிண்ட்டை சொல்றதுக்காக தான் சொன்னேன். இப்போ யாருமே ரோட் ஷோ நடத்த முடியாது unless it is finalised and approved by the court. இப்போ நம்ம வந்துங்க தவெக தொடங்குனதுலேருந்து நானும் அப்சர்வ் பண்ணிட்டு வரேன். அவங்க முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்தது, விழுப்புரம் பக்கத்தில். அந்த மாநாடு அவங்க அறிவித்த டேட்டில் அனுமதி கொடுக்கல. இத்தனைக்கும் ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே அவங்க டேட்லாம் கொடுத்தாங்க. அவங்க அந்த டேட்டை மாற்றி தான் முன்கூட்டியே தான் மாநாடை நடத்தினாங்க, இல்லைன்னா பின்னால் தள்ளி நடத்தினாங்க. எப்போவுமே போலீஸ் வந்து they make it a habit. தவெக எந்த டேட்டில் என்ன சொன்னாலும் அந்த டேட்டில் அனுமதிக்கிறது இல்லை. ஒருவேளை அவங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் புரோட்டோகால் கொடுத்துருக்காங்க பொழுது டிஎம்கே பார்ட்டியில். தவெக எங்கே அனுமதி கேட்டாலும் இழுத்தடிங்க, உடனே கொடுக்காதீங்க, கோர்ட்டுக்கு போயிட்டு வரட்டும். ஆக
இல்ல, ஆனா இதுல அனுமதி கொடுக்காததை பார்க்கும்போது கொடுத்த மனுவிலேயே வந்து எத்தனை நிர்வாகிகள் வருவாங்க, எத்தனை மக்கள் வரும், குறிப்பாக மேற்கோள் காட்டுறது நிர்வாகிகள்லாம் வர்ற அந்த கவுண்டை குறிப்பிடலைன்றாங்கல்ல, அப்போது ப்ராப்பர் மனுவாக எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? இப்போ இவ தவெக தரப்புல தப்பு இருக்கிறதா தானே பார்க்கணும்.
ஏங்க இதெல்லாம் வந்து டெக்னிக்கல் இஷ்யூங்க. நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல, லாஸ்ட் மனுவில் கொடுத்தவங்க இப்ப கொடுக்கலன்னு அது என்ன எப்படி ஏற்றுக்கொள்ளும்?
இல்லை இது உண்மைதானா, இதெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ணோங்க. ஒரு தரப்பு செய்தியை வச்சுட்டு நம்ம பேச முடியாதுங்க. காவல்துறை வந்து நான் சொல்கிறேன், சிட்டி போலீஸ் கமிஷனர் ப்ரெஸ் மீட்டில் ஒரு வாட்டி சொன்னார், அந்த கஸ்டடி மரணங்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க இல்லையா, முதல்ல அவங்க வந்து வேற ஏதோ கேட்டாங்க, அப்புறம் ராஜரத்னம் ஸ்டேடியம் கேட்டாங்க, அந்த இடம் அதுவும் இல்லைன்னு கடைசியில் சிவானந்தா அந்த சாலையில் கொடுத்தாங்க. அது கோர்ட்டில் போய் தான் வாங்கின்னு வந்தாங்க தவெக. அப்போ என்ன சொன்னாருன்னா, பத்திரிகையாளரை கூட்டி வச்சு, அப்போ இருந்த இப்போ அவர் தான் சிட்டி போலீஸ் கமிஷனர், அவங்க எங்களெல்லாம் எதுவும் கேட்காம நேராக கோர்ட்டுக்கு போயிட்டாங்கன்னு ஒரு தவறான தகவலை சொன்னார். ஸோ போலீஸ் சொல்கிற தகவலை வந்து வச்சுக்கிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு நீங்கள், நான் திருப்பி கேட்குறேன், இதெல்லாம் ஃபில்லப் பண்ண ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு இது கொடுக்க தெரியாதா?
இல்ல சார், ஆக்சுவலி இல்ல லாஜிக்கலா பார்த்தாலும் கூட இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட், நீங்க சொல்றது கரூர் இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி, கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல, ஏன்னா இதுக்கு ஆளும் அரசு பொறுப்பு அப்படின்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டுகள், இன்னொரு பக்கம் தவெக பொறுப்புன்னு இப்படிப்பட்ட ஒரு சீரியஸ் இஷ்யூ நடந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம சைடு தவறு இருக்கக்கூடாதுன்னு காவல்துறை நினைப்பாங்க இல்லையா? அப்போ இந்த இடத்துல காவல்துறை இவர்கள் மனுவில் குறிப்பிடலைன்னா குறிப்பிடலைன்னு தான் சொல்லுவாங்க.
அது இல்லை, எனக்கு அது தெரியாது, எனக்கு தெரியாது.
குறிப்பிட்டுட்டு இல்ல குறிப்பிடலன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா காவல்துறை உண்மையைத்தான் பேசும், உண்மையை தவிர எதுவும் பேசாதுன்னெலாம் நான் நம்பலை.
அது இந்த சுச்சுவேஷன்
எந்த சுச்சுவேஷன்லேயும் நான் நம்பலை. ஓகே, அது உங்களுடைய ப்ரராகட்டிவ் ரைட். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஈச் அண்ட் எவ்ரி அக்கேஷனில் தவெகவுக்கு கேட்ட தேதியும் கொடுத்ததில்லை அனுமதி, கேட்ட இடமும் கொடுத்ததில்லை. இழுத்தடிச்சு கோர்ட்டுக்கு போ, அப்படிதான் பண்ணியிருக்காங்க. இந்த திருச்சி அந்த பரப்புரைக்கு அநேகமாக 20 முறை வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த கமிஷனரு இந்த போலீஸ் எல்லாம் பார்த்துருக்காரு. அதனால் இது வந்து தவெகவினர் துவக்கத்திலேருந்தே ஃபேஸ் பண்ணுறது தான். இப்போ இதுக்கு வருவோம். இப்போ ஒரு 50-60 நாள் கழிஞ்சு நார்மல்சி ஆச்சு, அவங்க விட்ட பணியை தொடர்றாங்க. அதுக்கு சேலத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ சேலத்தில் வந்து டிசம்பர் 4ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, கார்த்திகை தீபம், அதுக்கப்புறம் 3ஆம் தேதி, அதுக்கப்புறம் எங்களுக்கு 6ஆம் தேதி வந்து இது இருக்குது பாபர் மசூதி இடிப்பு தினம்.
3ஆம் தேதி பாபா இடிப்பு தினம்.
இடிப்பு தினம்ன்றது ஒரு நிகழ்வு இல்லைங்க, அது வருஷ வருஷம் வருது போது. பெரிய இன்சிடென்ட்லாம் நம்ம தென்னாட்டில் நடந்ததில்லை.
சார் ஆனா இல்ல ஆனா இந்த இயர்ல சார், ஆனா டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்துக்குலாம் அப்புறம் இந்த இயர் வந்து லாஸ்ட் இயர்ஸ்லாம் போல இல்லை இல்ல, இந்த இயர்ல கொஞ்சம் சீரியஸ்னஸாக தானே இருக்கீங்க.
ஆனால் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது அது சரிங்க, நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் தானே தவிர அதுக்கு ஒன்றும் பெரிய ப்ராமினன்ஸ் இல்லை. ஓகே, I agree, December 6ன்றது போலீஸ்க்கு கொஞ்சம் ஒர்க்லோடு ஹெவியாக இருக்கும்ன்ற. இப்போ 3ஆம் தேதி கிருத்திகை முடிஞ்சிடுச்சுன்னா 4, 5 ஃப்ரீயாக தானே இருக்குது. 4ஆம் தேதி தானே இவங்க பரப்புரை, இவங்க பொதுக்கூட்டம் தானே, அதுக்கு என்ன இவங்களுக்கு காவல்துறைக்கு நெருக்கடி? ஸோ அவங்க மைண்ட் செட்டு தெளிவாக இருக்குங்க. தவெக கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க, அவங்க போட்டோம் அலையட்டும், அலைய விடுங்க. அப்போ என்னை பொறுத்தவரையில் கொடுத்தாலும் ரைட்டு, வேற தேதி சொல்லியிருக்கலாமே.
இல்ல அதான் வேற தேதி என்னன்னு அவங்க கிட்ட தவெக கிட்ட தான் கேட்டிருக்காங்க.
இப்போ அவங்க ரைட்டுங்க, அவங்க சொன்ன தேதியில் இவங்க கொடுப்பாங்களா?
தவெக தான் சொல்லணும்.
அதனால் என்ன கேட்டால் இந்த தேதியில் நீங்கள் வச்சிங்கன்னு ஏன் அட்வைஸ் பண்ணக்கூடாது? விக்கிரவாண்டி மாநாடை அப்படி தானே சொன்னாங்க, போலீஸ் சொன்ன தேதியில தான் விக்கிரவாண்டி மாநாடு வச்சுக்கிட்டாங்க. அதனால் திருப்பி திருப்பி இந்த கேம் ஆட வேணாம். அவங்க சொல்லுவாங்க, அடாரா அதில் வந்து இது அமாவாசை வருது, கிருத்திகை வருதுன்னு சொல்லாமல் போலீஸே சொல்லாமல் இந்த டேட்டில் நீங்கள் வச்சிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாதுகாப்பு கொடுக்குறதுன்னு அந்த டேட்டை அவங்க கவர் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இது வந்து இங்கே பாசிங் த பக் மாதிரி வேணும்னு டிலே பண்ணுறாங்க. இப்போ நான் லேட்டஸ்ட்டாக கேள்விப்பட்டேன், இப்போ என்ன போலீஸ் சொல்ல ஆரம்பிச்சிருக்குன்னா, எங்ககிட்ட ஒரு மாதத்துக்கு முன்னால் பர்மிஷன் வாங்கணும்.
4 வாரத்துக்கு முன்னாடி வாங்கணும்.
அதாவது இல்லை, அதாங்க 4 வாரம்னா ஒரு மாதம் என்ன?
ஒரு மாசம்
நான் என்ன கேட்குறேன்னா, எல்லா கட்சிகளுக்கும் இப்படி தான் இவங்க சொல்கிறாங்களா? எனக்கு அப்படி தெரியலையே. பல கட்சிகள் அறிவிக்கிறாங்க, அடுத்த 3 நாளில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க.
அவங்களும் ப்ராப்பரா பண்ண அந்த இன்சிடென்ட்ஸ் எதுவும் நடக்க மாட்டேங்குது.
என்ன ப்ராப்பராக பண்ண அதெல்லாம் சும்மா அது பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கரூர் இன்சிடென்ட்டுக்கு பொறுப்பேற்று கொள்ள வேண்டியது காவல்துறையும் உளவுத்துறையும் தான். ரெண்டாவது, நீங்கள் சொல்கிறீங்க நிர்வாகிகள் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு, அதெல்லாம் கொஸ்டின். இந்த கூட்டத்துக்கு சேலத்தில் இந்த இடத்துல எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்கன்னு ஒருத்தர் ஆர்கனைசரை கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேங்க, it is humanly impossible. யாராக இருந்தாலும் அக்யூரேட்டாக கொடுக்க முடியாது, ஒரு குத்து மதிப்பாக தான் கொடுக்க முடியும்.
கரெக்ட், அப்ராக்சிமேட்டா தான் சொல்லுவாங்க.
அதாவது அப்ராக்சிமேட்டாக தான் சொல்ல முடியாது.
அந்த கவுண்ட் இல்லைன்றாங்கல்ல.
இல்லை இல்லை, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ரெண்டு விஷயம் இருக்குன்னா, ஒரு குத்து மதிப்பாக தான் கொடுக்க முடியும், எக்ஸாக்ட் ஃபிகர் கொடுக்க முடியாது. அடுத்தது அவங்க அவங்க கட்சிக்காரங்களை பற்றி தான் கொடுக்க முடியும். But Vijay is not merely a political leader, is a film star, popular film star. அவர் வந்து ஜனங்க நிறைய பேர் பார்க்க வருவாங்க, அவர் பேசுறதை கேட்க வருவாங்க. அந்த கவுண்ட்டை வந்துட்டு தவெக கட்சி நிர்வாகிகளால் கணிக்க முடியாது. இப்போ அதை செய்ய வேண்டியது வந்து உளவுத்துறை.
இல்ல, நிர்வாகிகள் கவுண்ட் தான் சொல்றாங்க.
ஏங்க, நிர்வாகிகள் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நிர்வாகிகள் எவ்வளோ, கட்சி சார்பாக எவ்வளோ பேர் வருவாங்கன்றத அக்யூரேட்டாக யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுப்பாங்க. ஆனால் இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளோ பேர் வருவாங்க அதை சொல்லுங்கன்னா எப்படி அவங்களால சொல்ல முடியும்? கரூரில் இதை தான் ப்ளேம் பண்ணாங்க. 10,000 வருவாங்கன்னு சொன்னாங்க, 27,000 பேர் வந்தாங்கன்னா 10,000 அவங்க கட்சிக்காரங்க வருவாங்கன்னு சொன்னாங்க. அன்னைக்கு சண்டே, சாட்டர்டே ஹாலிடே, பஜாரு எல்லாம் வந்து சேர்ந்தான். இப்போ இதெல்லாம் கணிக்க வேண்டியது அதுக்கு தானே இன்டெலிஜென்ஸ் வச்சுருக்கீங்க. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலையும் சேர்த்து தாவேக்கா கிட்டே கேட்டீங்கன்னா,
அதுவும் இந்த டைம் வந்து கேட்கப்பட்ட நாள் அப்படிங்கிறது வியாழக்கிழமை, சனிக்கிழமைகளை இன்னும் தவிர்த்திருக்காங்க.
ஆமாம், அவங்க சனி இல்லை டெல்லி முன்னால் வந்து ஏன் சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்தேன்னு விஜய் அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார்.
ஆமா ஆமா,
வீக் டேஸில் வந்தால் பல பேருக்கு இன்கன்வீனியன்ஸாக இருக்கும், அதனால் டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம்லாம் இருக்கும், யாருக்கும் எந்த தொல்லையும் சிரமமும் இல்லாமல் இருக்குன்றதுக்காக தான் நான் சாட்டர்டேவை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு சொன்னார்.
ஸ்கூல் போறவங்க, ஆஃபீஸ் போறவங்க.
பட் இவங்க என்ன சொன்னாங்க, கரூருக்கு அப்புறம் சாட்டர்டே ஹாலிடே மூடில் எல்லாரும் வந்துட்டாங்கன்னாங்க. So then is revising, okay நம்ம நல்ல எண்ணத்தில் செஞ்சோம் சாட்டர்டேல, யாருக்கும்
இல்ல, அது நல்ல எண்ணம்ன்றது அப்படியா, இல்ல நம்ம தப்பு பண்ணிட்டோன்றதுனால திருத்திட்டாங்க?
இல்லை இல்லை இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் அந்த சிந்தனையில் மாற்றம் இல்லை. அதாவது வீக் டேல வச்சா பப்ளிக்கு இன்கன்வீனியன்ஸ் வரும், டிரான்ஸ்போர்ட்டு கம்யூட் பண்ணுறவங்க வேலைக்கு வீட்டுக்கெல்லாம் வர்றது, அது அவருடைய கருத்துங்க. அவர் வந்து எப்பவுமே வந்து பொதுமக்களுக்கு எந்த இன்கன்வீனியன்ஸும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவர் அவர். அவருடைய பழக்க வழக்கத்தில் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் அவரை பொறுத்தவரையில் இப்பவும் அந்த ஸ்டாண்டில் தான் இருக்கார். ஆனால் அவர் என்ன சொல்லிட்டாங்க, சாட்டர்டே வச்சா வீக்கெண்ட் ஹாலிடே நிறைய பேர் வராங்கன்றாங்க.
அப்போ அவர் என்ன சொல்ல, தன்னுடைய ஓகே if it is week டேஸில் வச்சா குறைவாக வருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது நடக்க போகிறது இல்லை. வர்றவன் எப்படி என்னைக்கு வச்சாலும் வருவான். ஸோ வியாழக்கிழமை வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். பட் இப்போ டேட் மாறிடுது. திருப்பி இவங்க என்ன டேட் கொடுப்பாங்களோ அந்த டேட்டில் அவரை பொறுத்த வரைக்கும் is a law abiding சிட்டிசனுங்க. அவர் வந்து ரிவோல்ட் பண்ணி நான் இந்த இடத்துல தான் நடத்துவேன், உன்னால் என்ன முடிச்சுக்க பார்த்துக்கன்னு சொல்கிற கட்சி தலைவர்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒரு 50 பேர் பக்கத்தில் இருந்தாலே பெரிய சூரன் வீரனாக ஆயிடுவாங்க. ஆனால் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு தலைவர் ரொம்ப பேஷண்ட்டாக, ரொம்ப பணிவாக, எந்த விதமான ஆர்ப்பாட்டம்லாம் இல்லாமல் போலீஸ்கிட்ட அனுமதி கேட்பது, அவங்க கொடுக்குற இடத்துல கொடுக்குற நேரத்தில் பண்ணுறதுன்றது ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக தான் நான் பார்க்குறேன். Vijay is a role model for all politicians.
விஜயனுடைய இப்ப அடுத்த கட்டமா இந்த பிரச்சாரங்கள்ல இருக்க போற பேச்சு, அவருடைய நடவடிக்கைகள் அப்படிங்கிறதும் அந்த கட்சியினருடைய நடவடிக்கைகள் அப்படிங்கிறதும் இதற்கு முன்னால் இருந்ததை விட இப்போது எப்படி இருக்க போகிறதுன்னு நினைக்கிறீங்க? அதாவது முன்னாடி திமுகவை அடிப்பதில் இருக்கிற அந்த சீரிய பார்வை அப்படிங்கிறது இப்போ இன்னும் அதிகமாகுமா, இல்ல அதே நிலையில் இருக்குமா, இல்ல கொஞ்சம் குறையலாம்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு.
அதாவது அவரை பொறுத்தவரையிலங்க ஆளும் கட்சி, மத்தியில் ஆளும் கட்சி, மாநிலத்தில் ஆளும் கட்சி, திமுகவா இன்னைக்கு இருக்குது, பாஜகவா இன்னைக்கு இருக்குது. அவருடைய நிலை என்னை பொறுத்தவரையில் மாநிலத்திலும் மத்தியிலும் ஆளக்கூடிய ஆளும் கட்சிகளுடைய மக்கள் விரோத கொள்கைகள், விவசாய விரோத கொள்கைகள், அது மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, சட்டம் ஒழுங்கு, இது மாதிரி அதாவது தலித்துகளுக்கு எதிரான குற்றங்கள், இப்படி பல விஷயங்களில் ரெண்டு அரசும் தோல்வி அடைஞ்சிருக்கு. அதனால் வந்து அதை எதிர்க்கணும்னு அவர் முடிவு பண்ணுறாரு. சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறதால அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி ஊழல் மிகுந்த ஆட்சி, குடும்ப அரசியல், ஆகவே அதை இறக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த அரசியல் நெறியில் அந்த ரூட்லேருந்து அவர் ஒன்றும் தடம் புறவார் அல்லது மாறிடுவார்னு எனக்கு தெரியல. இது செய்யறதுக்கு எதெல்லாம் உதவும்னா அதுக்கேற்ற மாதிரி போவார். I don't say he will not change an inch, இந்த பக்கம் அந்த பக்கம் நவர மாட்டார், இப்படியே போவார்லாம் நான் சொல்ல. But target is very clear. Target என்னன்னா திமுகவை ஆட்சியிலேருந்து இறக்க வேண்டும். ஏன் இறக்கணும்னா அதுதான் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்குது. ஒருவேளை எக்ஸ் ஆளுங்கட்சியாக இருந்தால் அதை தான் இறக்கணும்னு சொல்லுவார். அப்போது திமுகவை இன்றைக்கு ஆட்சியிலேருந்து இறக்கணுன்றது அவருடைய டார்கெட். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் பாஜக என்பது மதங்களின் பெயரால், ஜாதிகளின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற, சிறுபான்மை மக்களை கொடுமைப்படுத்துகிற ஒரு கட்சி. அப்போ அது கூட அலையன்ஸ் இல்லைன்றது கிளியராக இருக்குது. இந்த ரூட்டில் இதுக்குள்ளே இந்த ரெண்டுக்கும் நடுவில் வர்றவங்க ஆனால் அதுக்காக வந்து ஏற்கனவே பதவியிலிருந்து கெட்டு போய் பேர் கெட்டு போனவங்க, ஊழல் வழக்குகளை சந்தித்து கொண்டிருப்பவர்கள், இப்போ அவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு அவர் வந்து குடும்ப அரசியல், ஓபிஎஸ் அவர் பையன், இவங்க அரசியலை வச்சுட்டு குடும்ப அரசியல் அவர் எப்படி எதிர்க்க முடியும்? இப்போ அதையும் அவர் பார்க்கணும் இல்லை.
ஓகே.
குடும்ப அரசியலை எதிர்க்கிறார், ஊழல் மிகுந்த நிர்வாகத்தை மாற்ற வேண்டும் என்பவர், அந்த கொள்கையில சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் எப்படி சேர்த்துக்க முடியும்? அதனால வந்துங்க அவர் டார்கெட் தெளிவாக இருக்குது, அவர் ரூட்டும் கிளியராக இருக்குது. இந்த டார்கெட்டை வீழ்த்துவதற்கு அடைவதற்கு அவருக்கு யாரெல்லாம் உதவுவார்கள், யாரெல்லாம் பயன்படுவார்கள், எதெல்லாம் சாத்தியம், அப்போ அதெல்லாம் அவர் பயன்படுத்தலாம். இதுதான் இந்த அடுத்த சில மாதங்களில் அலையன்ஸ் என்ற பேரில், கோயலிஷன்ற பேரில் வரலாம்.
எஸ், அலையன்ஸ்க்கு வரேன். பட் அதுக்கு முன்னாடி இதனோட இந்த பகுதியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மீண்டும் இந்த சுற்றுப்பயணம் தொடர்பாக இருக்கும்போது இப்போ பிரேமலதா அவர்கள் சொல்றாங்க, நேத்து முளைச்ச காளான்லாம் எடுபடாது அப்படிங்கிறாங்க, பெயர் குறிப்பிடாம அது தவெகவை தான் சொல்றாங்கன்னு இங்கே கன்வே ஆகுது. இதுல இன்னும் அழுத்தமாக டைரக்டாவே சொல்ல போனா கரூர் விவகாரத்துக்கு இன்னும் தீர்வு கிடைக்கல, மறுபடியும் அடுத்த பிரச்சாரமா அப்படின்னு அர்ஜுன் சம்பத் கேட்கிறாரு. ஸோ இப்படி அடுத்தடுத்த எதிர்குரல்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இழம் இல்லைங்க. ஒரு அரசியலில் வந்துங்க நீங்கள் ஒரு பாதையில் போகும்போது, அதுவும் மக்கள் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கும் போது கண்டிப்பாக எதிரானவர்கள் உங்களுக்கு எதிராக விமர்சனம் வைப்பாங்க. அது எதிர்பார்க்க வேண்டியது தானே. அதாவது சும்மாவே வெறும் வாயே மெல்லுவாங்க. இப்போ கரூர் மாதிரி ஒரு இன்சிடெண்ட் கிடைச்சா மெல்லாமல் இருப்பாங்களா? இப்போ நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட்டு, பிரேமலதா வந்துங்க அவங்க ஒரு சீசன்டு பொலிட்டீஷனே இல்லை. நானும் அவங்களுடைய பல்வேறு கூற்றுக்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவங்க வந்து ரொம்ப ஊசலாடுறாங்க. ஓனா இந்த எண்டுக்கு போகிறாங்க, இல்லைன்னா இந்த எண்டுக்கு போகிறாங்க. விஜய் எங்கள் தம்பி எங்கள் பையன்றாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நேற்று முளைச்ச காளான்றாங்க. அதே போல் வந்து யார் யாரோ ஆட்சி அமைக்க நினைக்கிறாங்க, அதெல்லாம் நடக்காது. கேப்டன் தம்பி கேப்டன் பையன் வராருன்றாங்க. அதாவது அவங்க இந்த உலகத்தில் தான் இருக்காங்களா? ரியாலிட்டிக்கும் அவங்களுக்கு பேஸ்டிக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்களது வந்து 1% ஓட்டு கூட இல்லை கடந்த தேர்தலில்.
திமுக கூட்டணி கட்சி மாதிரியே பேசுறாங்களோ?
இல்லை, அது எனக்கு தெரியாது. அவங்க பேசுறதுக்கும் ரியாலிட்டிக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்கள யாராவது கொஞ்சம் ரியலிசத்தை பார்த்து சொல்லுன்னா நல்லா இருக்கும். அதாவது ஒரு கட்சி வந்து கணிசமான மக்கள் செல்வாக்கு இருந்தால் அவங்க கொஞ்சம் பேசலாம், அவங்க டிக்டேட் பண்ணலாம். நீங்கள் என்ன சொல்கிறது, பிச்சைக்காரங்க வந்துட்டு சூஸ் பண்ண முடியாது. பெக்கர்ஸ் கேனாட் பி சூசர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது. ஏதோ 2 சீட்டை கொடுத்தா 3 சீட்டை கொடுத்தா வாங்கின்னு செட்டில் ஆக வேண்டிய ஆளுங்க கொள்கை கோட்பாடெல்லாம் பேச முடியாது.
இல்லை முதல் எலெக்ஷன்லயே சிஎம் ஆயிடுவேன்னு அவ்வளோ அழுத்தமா இப்ப வர தவெக பேசும்போது ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கிற ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவங்க வந்து ஒரு எதிர்கட்சி இப்படி விமர்சிக்க கூடாதா என்ன?
சரி, எதிர்கட்சியை விமர்சிக்கலாங்க, ஆனால் பிலோ the belt பேசக்கூடாது. ரெண்டாவது, உங்களுக்கு என்ன இப்போ இருக்கு ஸ்ட்ரென்த்து? பழைய பெருங்காய டப்பா விஜயகாந்த் இன்னைக்கு இல்லை. விஜயகாந்த் கட்சி விஜயகாந்த் இருக்கும்போதே சரிய தொடங்கிடுச்சு. ராங் ஸ்டெப் ராங் ஸ்ட்ராட்டஜி காரணமாக. அவர் மறைவுக்கு பிறகு இந்த அம்மா வந்து அது ஒரு குடும்ப அரசியல் கட்சி தான். என்னை பொறுத்தவரையில் மைத்துனர், மகன், இவர் விஜயகாந்த் மனைவி, இவங்க தான் அங்கே வந்து பொலிட் பீரோ மெம்பர்ஸு தேமுதிகல. அதுவே ஒரு குடும்ப கட்சி தான். அதனால் இவங்க பேசுறதுக்கும் ரியாலிட்டிக்கும் சம்மந்தம் இல்லைங்க. அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இருக்கிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும், எங்கள் ஆட்கள் மந்திரிகளாலாம் இருப்பாங்கன்னெலாம் பேசுகிறாங்க.
என்ன என்ன தப்பு இருக்கு?
அதாவது இது ஃபார்பெச்சுடு.
அது அவங்களோட நம்பிக்கை.
எங்க ஆசைப்படலாம், இந்த பாருங்க, ஆசைப்படலாம், அதில் தப்பு கிடையாது.
ஒவ்வொரு கட்சியும் அதை சொல்லதான் செய்வாங்க
ஆனால் அதுக்கு ஒரு பேசிஸ் இருக்கணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு அடிப்படை இருக்கணும்ல. ஒன்றுமே வெறும் கையில் முழம் போட முடியாதுன்னுவாங்க தெரியுங்களா?
சார். எதிர்கட்சியா உட்கார்ந்த கட்சிங்க சார் பேசுவாங்கல்ல. அப்புறம்
எதிர்கட்சியா உக்காந்த கட்சிங்க.
ஆமா,
போன தேர்தலில் என்ன நிலைமை? நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னால் கதையை சொல்லாதீங்க.
இல்ல சார், கரெக்டு தான் Sir.
What is your stand?
10 வருஷமோ 15 10 வருஷமோ 15 வருஷமோ அவங்க டெஸ்டட் பார்ட்டி, அவங்க ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டியை பார்த்து சொல்றாங்க.
No no no, நீங்கள் என்ன சொன்ன இல்லைங்க, கடந்த பொது தேர்தலில்
இது என்ன தப்பு இருக்கு இப்போ?
இல்லைங்க. அதாவது விமர்சனங்கள் பண்ணுறதை நான் தப்புன்னு சொல்ல, எல்லா கட்சியும் விமர்சனங்களுக்கு ஆட்பட்டு தான் தீரணும். விமர்சனங்களை யாரும் வந்து மறுதளிக்க முடியாது. ஆனால் ஒரு வரம்பு மீறி பேசுகிறாங்க. அதாவது வாய்க்கொழுப்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அது இந்த அம்மையாருக்கு நிறையவே இருக்குது. அதாவது அவங்க பையனை வந்து ஜெயிக்க வைக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு தமிழ்நாடே இப்போ அவங்க பையனுடைய எதிர்காலத்தில் தான் இருக்கு போல இருக்கு. இப்போ ஸ்டாலினுக்கும் துர்கா ஸ்டாலினுக்கும் உதயநிதியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு ஆசை இருக்குன்னா அதுக்கு ஒரு நியாயம் இருக்குது, ஒரு பேசிஸ் இருக்குன்னு சொல்லலாம். அவங்களுக்கு அதுக்கான கட்டமைப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் பிரேமலதாவுக்கு வந்து அவங்க பையனை வந்துட்டு அரசியலில் பெரிய ஆளாக்கணும்னு நினைக்கிறதுக்கு எந்த விதமான பேசும் இல்லைங்க. அவங்களுக்கு இவங்களுக்கும் திமுகவுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய எல்லாம் குடும்ப அரசியல் தான். அதனால் வந்து அவங்க வந்து மற்றவங்களை பேசும்போது விமர்சனம் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன்.